வணக்கம். அனைத்து ராசிக்காரர்களுக்கும் வணக்கம். பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் குரு பகவான் யார்? இந்த குரு பகவான் ஒவ்வொருவர் வாழ்க்கையிலும் சுப மாற்றங்கள் அல்லது வீழ்ச்சி, ஒருவன் கெட்டு போவதற்கும் ஒருவர் உயர்ந்து போவதற்கும் குரு பகவானின் பங்கு என்ன? மே மாதம் குரு பகவான் மே பதினைந்துக்கு மேல குரு பெயர்ச்சி. அவர் இடம் விட்டு இடம் நகரும் பொழுது ஒவ்வொருவர் ராசி வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்படும்? குரு பகவானை வழிபட்டால் இயற்கை சுபர், இயற்கை சுபரான குரு பகவான் எல்லா கஷ்டங்களுக்கும் மருந்து குரு பகவான் தான். அதாவது ஒரு மனிதனுக்கு எந்த நோய் வந்தாலும் ஒரே ஒரு மருந்து சாப்பிட்டா எல்லா நோயும் தீரும்னா அது யாருன்னா அது நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு, குருவின் சிவபெருமான் அம்சமான குரு தட்சிணாமூர்த்தி பகவான். இந்த இரு, அதாவது குரு என்பது கிரகம், தட்சிணாமூர்த்தி பகவான் என்பது சிவமம்சம் கொண்ட கடவுள். மேச ராசி முதல் மீன ராசி வரை ஒரு அலசல். மேச ராசிக்கு குரு பகவான் மூன்றாம் இடத்தில் வருகிறார். குரு பகவானின் பார்வை மிக மிக அவசியம். மேச ராசிக்கு ஏழரை சனி என்று நிறைய பேர் பயப்படுறாங்க. ஏழரை சனி ஆரம்பமாக போது மார்ச் இருபத்தொன்பதாம் தேதி அப்படின்னு பயம் இருக்கும். கவலை வேண்டாம். உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தில், அதாவது குரு பகவான் மிதுன ராசியில் இருந்து தன்னுடைய முதல் பார்வையான ஐந்தாம் பார்வை துளாராசியின் மீது பார்வை விழுவதால் ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம், பதினோராம் இடம், பதினோராம் இடம் லாபங்களை கொடுக்கக்கூடிய ஸ்தானம். இந்த இடத்தின் மீது குரு பார்வை விழப்போவதால் மேசராசி நேயர்களுக்கு சனியின் வரவு ஒரு புறம் மெல்ல ஒரு பாதிப்பு என்றாலும் அந்த பாதிப்புகளை சரி செய்ய, பாதிப்புகளை தடுக்க குரு பகவான் குரு கவசமாக உங்களை காக்கப் போகிறார். ஏறக்குறைய மேசராசினியர்களுக்கு பார்த்தீங்கன்னா எல்லோரும் அப்படியே அலண்டு போயிருக்காங்க. ஐயோ மேசராசி ஏழரை சனி ஸ்டார்ட் ஆகுது, என்ன ஆகும் என்ன ஆகும்?
இந்த நான்கு கிரகங்கள் தான் ஒரு மனிதர்கள் வாழ்க்கையில் மாற்றங்களை கொடுக்கும். ஒருவருக்கு குழந்தை இல்லை என்றால் குரு புத்திரகாரகனாக இருக்கிறார். அங்கு திருமணமாகவில்லை என்றால் குரு பகவான் கலத்திர ஸ்தானாதிபதியாக இருக்கிறார். குரு பலம் வந்து விட்டது, இப்பொழுது திருமணம் செய்யலாம். குரு பலம் இல்லை, குரு பலம் வரும்போது திருமணம் செய்யுங்கள். குரு பலம் இருக்கும் பொழுது திருமணம் செய்தால் அந்த திருமண வாழ்க்கை சுகமாக இருக்கும். மேசராசியை பொறுத்த மட்டில் ஒரு அதாவது மேச மேசராசிக்கு சனி பகவான் ஜென்ம விரயசனியாக வருவதால் நேர்மையாக இருந்தால் சனி பகவான் நன்மையை செய்வார். தவறான பாதையில் செல்பவர்களுக்கு கொஞ்சம் அதை அவங்களுக்கு தான் அந்த பாதிப்புலாம் உண்டாகும். தப் தப்பு செய்யக்கூடாது. இல்லாத ஏழைகளுக்கு, உடல் உறுப்புகள் பாதிக்கப்பட்ட ஏழைகளுக்கு உணவு கொடுப்பது கோடி புண்ணியம். மேசராசிக்கு ஒரு எழுபது சதவீதம் யோகங்களை கொடுக்கும் குரு பகவான். ரிஷபராசியை பொறுத்த மட்டில் இரண்டாம் வீட்டிற்கு வருகிறார். ரிஷபராசிக்கு அடிக்கப் போவது அப்படியே சொல்லுவாங்களே, அப்படியே பணமழை பொழியும். உங்க ஜாதகம் சுய ஜாதகம் நல்ல திசை நடந்து கொண்டிருந்தால் உங்களை பிடிக்கவே முடியாது ரிஷபராசி. ஏன்னா ஆறாம் இடம், எட்டாம் இடம், பத்தாம் இடம் குரு பார்வை, தொழில் ஸ்தானத்தின் மீது குரு பார்வை, ஆறாம் இடத்தின் மீது குரு பார்வை. ரணரோக சத்ரு, நோய் இருந்தால் நோய் விலகும், கடன் நீங்கும், எதிரிகள் நீங்குவார்கள் குரு பார்வையால். குரு தனஸ்தானத்தில் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு வர இருப்ப வந்திருப்பதால் மிகப்பெரிய பொருளாதார மாற்றம், வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு, கடன் அதிகம் கொண்டவர்களுக்கு கடன் விலக வாய்ப்புகள், திருமணமாக திருமண பாக்கியம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு, குழந்தை பாக்கியம், உங்களுக்கு என்னென்ன தேவையோ அந்த அந்த பார்வை முக்கியம். குரு பார்வை முக்கியம். குரு இருக்கும் இடம் இரண்டாம் இடம் என்பதால் யோகங்களை கொடுக்கும். இரண்டாம் தனஸ்தானத்தில், அதாவது தனகாரகன் பனிரெண்டு ராசிகளுக்கும் தனகாரகன் தனஸ்தானத்தில் வர இரு வந்து வருவது மிகப்பெரிய மாற்றத்தை மீண்டும் இந்த நிலையை நீங்கள் சந்திக்க வேண்டும் என்றால் பனிரெண்டு ஆண்டுகள் காத்திருக்க வேண்டும். குரு நவரத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கும் குரு தட்சிணாமூர்த்தி பகவானுக்கும் அர்ச்சனை செய்து வழிபடுங்கள். வாழ்க்கையில் சிறப்பாக இருக்கும். எண்பத்தஞ்சு சதவீதம் மேல, ஏன்னா சனி பகவான் லாபஸ்தானத்தில் வரார், தொண்ணூறு சதவீதம் கூட சொல்லலாம். அற்புதமான காலமாக இருக்கும் ரிஷபராசிகளுக்கு. உங்களுக்கு ஏற்பட்ட அவமானங்கள் விலகும். நெருப்பு மேல நிக்கிற மாதிரி கடன் இருக்கு சார் அப்படின்னா விலகும், சூப்பரா இருக்கும் ரிஷபராசிகளுக்கு. மிதுன ராசிகளுக்கு ஜென்ம குரு ராமர் வனவாசம் சென்ற நேரம் சொல்வார்கள். இருந்தாலும் வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சிக்கல்கள் எல்லாத்தையும் சரி செய்யக்கூடிய ஸ்தானத்தில் குரு பகவான் வருகிறார். அவருடைய பார்வைகள் மிக்க மிக மிக முக்கியம்.
ஏழாம் பாவத்தின் மீது குரு பார்வை. மீ மீனரா மிதுன ராசியில் அமர்ந்து கொண்டு தனுசு ராசியை பார்க்க பார்த்து கொண்டிருக்கிறார். ஏழாம் இடம் திருமணம். முப்பத்தெட்டு வயசாச்சு, இருபத்தெட்டு வயசாச்சு, நாற்பது வயசாச்சு, திருமணமாகலை, அல்லது திருமணமாகி ஒரு வாழ்க்கை நொடிஞ்சு போச்சு, டைவர்ஸ் ஆகி போச்சு, இன்னொரு வாழ்க்கைக்காக முயற்சி பண்ணுறேன், கண்டிப்பாக திருமணமாகும் மிதுனராசினியர்களுக்கு. மிதுனராசினியர்கள் தாய் தந்தையராக இருந்தால் இல்லத்தில் உள்ள உங்கள் திருமண வயதில் உள்ளவர்களுக்கு திருமண வாழ்க்கை ஏற்படும். பிள்ளைகளால் சந்தோஷம் உண்டாகும். வெளிநாடு செல்ல யோகம் உண்டாகும். வெளிநாடு செல்ல யோகம் உண்டாகும். தனலாபம் உண்டாகும். கொஞ்சம் ஜென்ம குரு என்பதால் உடல் ஆரோக்கியம் மீது கொஞ்சம் கவனம் கொள்வது நல்லது. ஆஞ்சநேயர் பகவானுக்கு துளசி அர்ச்சனை செய்வது மிக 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 நல்லது. ஏழாம் பார்வை உங்கள் மனைவி மீது, மனைவி மூலமாக சில சொத்துக்கள் அவருடைய உங்கள் மாமனார் மாமியார் மூலமாக வரும், அல்லது கணவன் மூலமாக கணவனோட அப்பா அம்மா மாமியார் மாமனார் மூலம் சொத்துக்கள் வர வாய்ப்புள்ளது. அல்லது வீடு கட்டலாம், வேலை வாய்ப்பு எல்லாமே ஏற்படும். எல்லாமே ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் மிதுனராசிக்கு. ஒரு ஏறக்குறைய ஒரு அறுபத்தஞ்சு சதவீதம் நாம் எடுத்துக்கொள்ளலாம். அடுத்து சிம்ம ராசிக்கு அடிக்கப் போவது ராஜயோகம் என்று சொல்லலாம். சூரியனும் குருவும் ராஜ கிரகங்கள் என்று சொல்வார்கள். அந்த ராஜகிரகமான குரு பகவான் பதினோராம் இடத்தில் பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு வருகிறார். குடும்பஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு கேது பகவான் கபலீகரம் செய்து கொண்டு உங்கள் வாழ்க்கையை சர்வநாசம் செய்த பாதிக்கப்பட்டவர்களுக்கு, நல்லா இருக்கும் உங்களுக்கு கிடையாது, அப்படி பாதிக்கப்பட்டவர்களுக்கு நல்ல நல்ல அதாவது மீண்டும் நீங்கள் இது போன்ற ஒரு ஒரு எழுச்சியான மறுமலர்ச்சியான ஒரு நேரம் வர வேண்டும் என்றால் மீண்டும் நீங்கள் பன்னிரெண்டு ஆண்டுகள் காத்திருக்க வேண்டும். உங்க ராசிக்கு பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி அட்டமாதிபதி குரு பகவான். சிம்மராசினியர்களுக்கு சிம்மலக்னக்காரர்களுக்கு குரு தசை வேலை செய்யாது. ஆனால் குரு வர இடம் மிக மிக அற்புதமான காலகட்டம். சிம்மராசியை பொறுத்த மட்டில் குரு பார்வை, அதாவது மூன்றாம் பார்வையாக விருச்சக ராசி ஐந்தாம் ஐந்தாம் இடம் ஏழாம் இடம் மூன்று பார்வைகள் தைரியத்தை கொடுப்பார், நிறைய முன்னேற்றத்தை கொடுப்பார். பிள்ளைகள் மூலம் ஏற்பட்ட மனத்தாங்கல்கள் விலகும். திருமண வயதில் பிள்ளைகள் இருந்தால் சுப நிகழ்ச்சிகள் சிம்ம லக்னம் சிம்ம ராசி நேயர்களுக்கு. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண பாக்கியம். ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பதவி உயர்வு, அரசியலில் வெற்றி, அரசியலில் பதவி உயர்வு, கூடுதல் பொறுப்பு. நீங்கள் அரசாங்க தொழிலில் இருந்தாலும் எந்த சுய தொழில் செய்திருந்தாலும் அல்ல ஐடி ஐடி நிறுவனம் போன்ற தனியார் நிறுவனங்களில் வேலை செய்து கொண்டிருந்தாலும் இது உங்களுக்கு அற்புதமான காலகட்டம். எட்டாம் இடத்தில் சனி பகவான் வருகிறார்.
எட்டில் சனி ஒரு ஆபத்து கண்டம் என்று சொல்வார்கள். எட்டாம் இடம் அகப்பட்டவனுக்கு எட்டில் அஷ்டமத்து சனி என்று சொல்வார்கள். இந்த சனி பகவான் தீமை, அதாவது ஒழுக்கமற்றவர்களுக்குத்தான் தண்டனை உண்டாகும். அதனால இதை பயப்படாதீங்க. அந்த சனி பகவான் கொடுக்கக்கூடிய த்ரெட்டன், மிரட்டல்கள், சில அச்சுறுத்தல், இதற்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு பகவான் உதவிக்கரம் நீட்டி உங்களை உயர்த்திவிடப் போகிறார். உங்கள் வாழ்க்கையில் உச்சத்திற்கு செல்ல போகிறீர்கள். ஆனால் சந்தேகம் பிடிக்காதீர்கள், நேர்மையாக இருங்கள். யார் யார் மனதையும் காயப்படுத்தாதார் போல் பேச பழகி கொண்டால் வாழ்க்கை சுகமாக இருக்கும். கன்னிராசி நேயர்களுக்கு, அதாவது சிம்மராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இந்த அதிர்ஷ்டம், அதாவது ஜாக்பாட் என்று கூட சொல்லலாம். சிம்மராசிக்கு ரிஷபராசிக்கு ஜாக்பாட் ஹண்ட்ரட் பர்சன்ட் எந்த மாற்றம் இல்லை. அடுத்து கன்னி ராசியை பொறுத்த மட்டில் குரு பகவான் இரண்டாம் தன தனம் குடும்பம் தனஸ்தானத்தின் மீது தனம் குடும்பம் வாக்குஸ்தானம், நாலாம் இடம் சுகஸ்தானம், ஆறாம் இடம் அதாவது ருணரோக சத்துரு என்றுவார்கள். நிச்சயமாக கன்னிராசியை பொறுத்தவரையில் யான் அறிந்த அறிந்தவற்றில் கன்னிராசினர்களுக்கு பெரும்பான்மையானவருக்கு ஒரு எண்பது தொண்ணூறு சதவீதம் பேர்களுக்கு நிறைய பாதிப்புகள் தான். குரு பார்வை இருந்து, இப்ப குரு பார்வை தான் முக்கியம் சொல்றேன் சொன்னேன் இல்லையா? அந்த குரு பார்வை கன்னிராசியை பொறுத்த மட்டும் வேலை செய்யல. இந்த குரு தசை குரு புத்தி பார்த்தீங்கன்னா கன்னிராசிக்கு, மிதுன ராசிக்கு, ரிஷபராசிக்கு, துலா ராசிக்கு இது குரு பார்வை வேலையே செய்யாது. மகர ராசிக்கும் சாரி குரு தசை குரு புத்தி வேலை செய்யாது. ஆனால் தனஸ்தானத்தின் மீது குரு பார்வை விழுவதால், குடும்பஸ்தானத்தின் மீது குரு பார்வை விழுவதால் நிறைய நல்ல மாற்றங்கள் ஏற்படும். காத்திருங்கள். அது மட்டும் இல்லாமல் கன்னிராசிக்கு குரு பகவான் ஓரளவுக்கு, அதாவது ஒரு ஐம்பது சதவீதம் கரையில் தத்தளித்து கொண்டிருப்ப கொண்டிருப்பவர்களை கரை சேர்ப்பார். வாழ்க்கையில் அடுத்த கட்ட முன்னேற்றத்திற்கு உதவியாக நிற்பார். அடுத்து ராகு பகவான் ஆறாம் இடத்தில் வருவது மிகப்பெரிய யோகம். தனமலை பணமழை பொழியும், வாழ்க்கையில் முன்னேற்றம் உண்டாகும். கன்னிராசினியர்களுக்கு நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டாகும். ஒரு அறுபத்தஞ்சு அறுபத்தஞ்சு சதவீதம் கன்னிராசிக்கு வெற்றிகளை கொடுக்கும். இது சுய தசை, தசாநாதன், தசா புத்தி, தசா அந்திரம், தசா சூட்சமம், அதன் அடிப்படையில் தான் அவர்களுக்கு நிறைய மாற்றம் உண்டாகும். இருந்தாலும் இந்த பெயர்ச்சிகள் மிகப்பெரிய, ஒருத்தருக்கு வந்து ஜெயில் தண்டனை இருக்கும்போது ஒரு ஒரு மாதம் நீ போய் பார்த்துட்டு வரலாம், உன் குடும்பத்தை பார்த்துட்டு வரலாம் அப்படின்னும் போது அந்த ஒரு மாதம் கிடைக்கக்கூடிய சந்தோஷம் மகிழ்ச்சி உங்களுக்கு இந்த ஒரு வருடம் உங்களுக்கு கொடுத்து உங்களை மகிழ்ச்சியில் அளவு மகிழ்ச்சியில் தள்ள வைப்பார். திருமணமாகாத திருமண பாக்கியம், குழந்தை இல்லாத குழந்தை பாக்கியம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாமே ஏற்படும் கன்னிராசி நேயர்களுக்கு. அடுத்து விருச்சிக ராசிக்கு விருச்சிக ராசிக்கு குரு பகவான் வந்து குருவோட பார்வை அஷ்டமத்து குரு விலகி ஒன்பதாம் இடத்திற்கு குரு வருகிறார். அவருடைய பார்வை ராசியின் மீது விழுகிறது. விருச்சிக ராசிக்கு குரு பார்வை. அடுத்து மூன்றாம் இடம், அடுத்து பூர்வ புண்ணியஸ்தானம் கும்பராசியின் மீது குரு பார்வை. விருச்சிக ராசிக்கு யோகமான நேரம். சனி பகவான் ஆறாம் இடத்திற்கு செல்ல இருக்கிறார். பத்து வருடம் பதினஞ்சு வருடம் நீங்கள் பட்ட பாடுகள் எல்லாம் விலகும். குரு பகவானையும் நவரத்திற்குரிய குரு பகவானையும் குரு தட்சிணாமூர்த்தி பகவானையும் வழிபடுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா துலா துலா ராசி நேயர்கள், மன்னிக்கவும், முதல் வந்து துலா ராசி தான் சொல்லணும், மாற்றி சொல்லிட்டேன். துலா ராசி நேயர்களுக்கு குரு பார்வை உண்டு. ராசியின் மீது குரு பார்வை, தனுசு ராசியின் மீது குரு பார்வை, மூன்றாம் இடம் ஐந்தாம் இடம் குரு பார்வை மிகப்பெரிய நல்ல மாற்றங்களை கொடுக்கும். நான் முதல் சொன்ன பலன்கள்லாம் துலா ராசிக்குத்தான். அடுத்து விருச்சிக ராசியை பொறுத்த மட்டில் தனஸ்தானத்தின் மீது குரு பார்வை. இதுவரை குரு பார்வை பெற்று கொண்டிருக்கிறீர்கள் விருச்சிக ராசியர்கள். உங்கள் வாழ்க்கையில் குடும்பத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் நீங்கும், கடன் விலகும், வெளிநாடு செல்ல யோகம் உண்டாகும். முருகப்பெருமானை வழிபடுவது, திருச்செந்தூர் முருகப்பெருமானை வழிபடுவது, குரு தட்சிணாமூர்த்தி பகவானை வழிபடுவது யோகங்கள் உண்டாகும் விருச்சிக ராசிக்கு. அடுத்து தனுசு ராசி, ஆறாம் இடத்தில் இருந்து கொண்டு தனுசு ராசி வாழ்க்கையில் மிகப்பெரிய கஷ்டங்கள், துன்பங்கள், திடீரென்று ஒரு சறுக்கல், இந்த ஒரு பத்தாண்டுகள் காணாமல் போன தனுசு ராசி மக் அது ரொம்ப அடிபட்டாங்க. நல்லா இருக்கவங்க கொஞ்சம் பேர் தான், அவர்களுக்கு வாழ்த்துக்கள். தனுசு ராசிக்கு ஏழாம் இடத்தில் இருந்து கொண்டு குரு பகவான் நேரடியாக ஏழாம் பாவியாக ராசியில் வருகிறார். ராசியில் ராசி ஏழாம் ஸ்தானத்திற்கு குரு வருகிறார். ஏழாம் இடத்தில் இருந்து கொண்டு குரு பார்வை ராசியின் மீதும், பதினோராம் இடம் லாபஸ்தானத்தின் மீதும், மூன்றாம் இடத்தின் மீதும் குரு பார்வை விழுவதால் தனுசு ராசி நேயர்களுக்கு திருமண பாக்கியம், குழந்தை பாக்கியம், குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு, திருமணமாகாதவர்களுக்கு, வேலையில் இல்லாதவர்களுக்கு புதிய வேலை, உடல் நலத்தில் பாதிப்பு உண்டானவர்களுக்கு உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் எல்லாம் நீங்கும், கடன் விலக வாய்ப்புகள் உண்டாகும், மறுமலர்ச்சி உண்டாகும். இது தனுசு ராசியை பொறுத்தமட்டில் மிகப்பெரிய நல்ல மாற்றங்கள் உண்டாகும். அடுத்து மகர ராசிக்கு தனஸ்தானத்தின் மீது குரு பார்வை.
மகர ராசிக்கு ஆறாம் இடத்தில் குரு வருகிறார். தனஸ்தானத்தின் மீது குரு பார்வை, பத்தாம் இடத்தின் மீது குரு பார்வை, பன்னிரெண்டாம் இடத்தின் மீது குரு பார்வை. ஒரு குடும்பஸ்தானத்தின் மீது குரு பார்வை விழுவதால் அந்த குடும்பத்தில் உள்ள குறைகள் எல்லாம் நீங்கும், குறைகள் எல்லாம் நீங்கும். அது மட்டும் இல்லாமல் சனி பகவான் மூன்றாம் இடத்தில் செல்ல இருப்பதால் மிகப்பெரிய நல்ல மாற்றங்கள் மகர ராசிகளுக்கு உண்டாகும். அடுத்து கும்பராசி ஜென்ம சனி பிடியில் இருந்து அப்படியே ஏழரை சனி எல்லாமே இழந்துட்ட, எல்லாமே போச்சு, ஏகப்பட்ட கஷ்டங்கள், சொல்ல முடியவில்லை என் துன்பங்கள், வேலை செய்கிற இடத்துல டார்ச்சரு, குடும்பத்தில் டார்ச்சரு, பிள்ளைகளால் டார்ச்சரு, கணவனால் டார்ச்சரு, மனைவியால் டார்ச்சரு, நிம்மதி இல்லாமல் பண விரயங்கள், நஷ்டங்கள், தொழில் நஷ்டம், வேலை இழப்பு, அப்படி எல்லா வகையிலும் உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள், இதெல்லாம் பாதித்தவர்களுக்கு குரு பகவான் ஐந்தாம் இடத்திற்கு வர இருப்பது மிக நல்ல ஒரு அற்புதமான காலகட்டம் கும்பராசிக்கு. ஐந்தாம் இடம், அது மட்டும் இல்லாமல் ஒன்பதாம் இடம் பதினோராம் இடம் குரு பார்வை. ஐந்தாம் இடத்தில் குரு வருகிறார். ராசியின் மீது குரு பார்வை, ஒன்பதாம் ஸ்தானத்தின் மீது குரு பார்வை, பதினோராம் இடத்தின் மீது குரு பார்வை. பதினோராம் இடம் ஒன்பதாம் இடம் ராசியின் மீது குரு பார்ப்பதால் கோடி புண்ணியம். உங்கள் வாழ்க்கையை திருப்பி ஒரு, அதாவது உங்கள் வாழ்க்கை ரொம்ப கெட்டு போயிருந்ததுன்னா, கெட்டு போனவர்களுக்கு அப்படி மீண்டும் பிரகாசமாக ஒரு மறுமலர்ச்சி உண்டாகக்கூடிய நிறைய நல்ல சுப மாற்றங்கள், குழந்தை பாக்கியம், எந்தெந்த தேவையில் தேவை என்று நீங்கள் காத்து கொண்டிருக்கிறீர்களோ அந்த தேவைகள் எல்லாம் பூர்த்தி செய்யும். கடைசியாக மீனராசி. மீனராசிக்கு எட்டு பத்து பனிரெண்டு இந்த ஸ்தானங்களில் குரு பார்வை. சுகஸ்தானத்தின் மீது குரு பார்வை, குரு வருகிறார். நாலாம் இடத்தில் குரு வருகிறார். அர்த்தாஷ்டமத்து குரு என்று சொல்வார்கள். மீனராசி நேயர்கள் பயப்படாமல் நவரத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானை வழிபட்டால் யோகங்கள் உண்டாகும். அடுத்து இதுவரை உங்களை பாதித்து கொண்டிருந்த உங்கள் குடும்பத்தை, அதாவது பிரிந்த நிலையில் இருப்பவர்களுக்கு குடும்பம் ஒன்று சேர இது ஒரு நல்ல காலம். குரு ராகு ஜென்ம ராகு விலகுகிறார். ஜென்ம ராகு விலகி அவர் வந்து உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துக்கு போறாரு. பா இது வரைக்கும் வீட்டில் இருந்துக்கிட்டு எல்லா விதத்திலையும் பாதிப்பு. மீனராசி நேயர்கள் பட்ட பாடு கொஞ்சம் நெஞ்சம் இல்லை. உடல் ஆரோக்கிய சீர்கேடுகள், குடும்பத்தில் பிரச்சனைகள், பொருளாதார கடன் கடன் சிக்கல்கள் நிறைய எல்லாமே அவங்க வா அப்படியே தத்தளித்து கொண்டிருக்கிற மீனராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி, குரு பார்வைகள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மீனராசி குரு பார்வை எட்டாம் இடம் பத்தாம் இடம் தொழில் ஸ்தானத்தின் மீது குரு பார்வை இருப்பதால் நிறைய சுப மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்புகள் அதிகம். எல்லா அதுக்கு வந்து பரிகாரம் பார்த்தீங்கன்னா ஆலங்குடி ஒரு முறை போயிட்டு வாங்க, இல்லை திருச்செந்தூர் முருகப்பெருமான் கோயிலுக்கு ஒரு முறை போயிட்டு வாங்க. அப்படி இல்லைன்னா வாரம் வாரம் உங்கள் வீட்டு அருகாமையில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கும் குரு தட்சிணாமூர்த்தி பகவானையும் வழிபடுவது உங்கள் வாழ்க்கையில் நல்ல ம கெட்டதை நல்லதாக மாற்றிக்கொள்ளலாம். அனைத்து ராசிக்காரர்களுக்கும் நன்மைகள் உண்டாகட்டும். வாழ்க வாழ்க. குரு பகவான் உங்கள் வீட்டில் வசந்தத்தை உண்டாகட்டும், சந்தோஷத்தை கொடுக்கட்டும். முயற்சி செய்யுங்கள், முயற்சி மட்டுமே உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். ஜோதிடங்கள் பார்ப்பதால் மூலம் உங்களுக்கு வந்து ஒரு வழிகாட்டியாக இருக்குமே தவிர அதை பார்த்தா நம்ம வாழ்க்கை எதுவும் மாறிட போவதில்லை. தவறான குழிப்பாதையில் நாம் மாட்டிக்கொள்ளாமல் இருப்பதற்குத்தான் ஜோதிடம். அனைத்து ராசினியர்களுக்கும் எல்லா சந்தோஷமும் எல்லா மகிழ்ச்சியும் எல்லா ஆனந்தமும் உண்டாக அனைத்து கிரகங்களும் அனைத்து மத கடவுள்களும் அருள் புரியட்டும். நன்றி, வணக்கம்.